ஜெயசீலி அம்மா முதல் இருந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வீடு பூட்டி இருந்தது. இப்போ அவ வேற ஒரு இடத்துல இருக்கிறா. இதுதான் இப்போ அம்மா இருக்கிற இடம். எப்பயுமா வந்த நீங்க இங்க?
ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் வந்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எத்தனை நாள் ஆயிட்டு?
நாலு நாள் ஆயிடுச்சு.
யார் உங்களை அந்த இடத்த விட்டு எழுப்பினாங்களா?
வீட்டுக்காரர் எழுப்பிட்டேன்.
வீட்டுக்கார அம்மாவே எழும்ப சொல்லிட்டாங்களா? ஆ சரி அம்மா. டெனி வாங்க அம்மா, உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு சின்ன குக்கர் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். முஸ்லீம் சகோதரன் ஒருவர் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி இதை தந்தார். இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். டெனி அதை கொடுங்க. வா. சரி சரி. அப்பா அம்மா, இனி நீங்கள் இந்த அடுப்பிலே சமைக்கலாம் என்ன?
வணக்கம்.
வணக்கம்மா. என்னண்டா நீங்க தான் அம்மாவை கூட பாக்குறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். அப்ப நாங்கள் உங்களுக்கு சின்ன உதவி செய்வோமான்னு சொல்லி கேட்க அவ நீங்க வேண்ட மாட்டீங்களான்னு சொல்லி சொல்றா.
ம் ம்
மற்றது உண்மை நீங்க அந்த இடமெல்லாம் எடுத்து கொடுத்து நிறைய விஷயம் செய்திருக்கிறீங்க.
ஓ நான் ம் ஓ
உண்மை கடவுளை ஆசீர்வதிக்கணும். நீங்க சொல்லுங்க, என்ன நடந்தேன்னு சொல்லுங்க.
இவருக்கு முதல் இருந்த வீட்டால வெளியில போட்டுட்டாங்க.
ஓ
அது பிறகு நான் போய் பார்க்க சொல்ல வெளியில குந்தி கொண்டு இருக்கா.
ஓ
உடனே வந்து இதெல்லாம் பத்த வச்சு ஊத்தையெல்லாம் பத்த வச்சு கிடுகு இன்னொரு ஆக்களை போட்டு ஒரு புறத்தை மேஞ்ச பொழுதுபட்டுட்டு காசு நாங்க நாங்க ரெண்டு கிடுகு கட்டு எடுத்து கொடுத்தோம்.
அப்ப இதுக்கான காசுகள் எல்லாம் யாரு கொடுத்ததம்மா? ஆ
அம்மா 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 பழைய கிடுகு கொஞ்சம் இருந்து அதில் எல்லாத்தையும் போட்டு தான் சமாளித்து நான் ஒரு புறம் மேஞ்ச பொழுதுபட்டுட்டு அம்மா இங்கன்னு இருந்தா. மச்ச நாத்து நான் கோவிலுக்கு போட்டு வச்சு பத்து மணி வெயில்ல நட்டு வெயில இருக்கா. அதோட போய் எங்கட இவர் தொழிலு போட்டு வந்ததோட எங்கட மகனையும் கூட்டி கொண்டு நான் என்ன வாங்க அந்த அம்மா வெயில கொதிக்கிறா மேலெல்லாம் வாங்க ஆ இதுக்குள்ள இதுக்குள்ள இந்த புறம் மேஞ்சி இல்லை.
ரோட்டில் இருக்கிறாங்க என்ன? ரோட்டில் இருக்கிறா.
அப்ப வந்து பார்த்தா மனுஷன் கொதிக்கிறா. அதோட மனுஷன் இவ தூக்கி நல்லா வச்சுட்டு எங்கட இவர் தொழிலு போட்டு வந்ததோட உடனே கூட்டி கொண்டு வந்து நான் எங்க இவங்களுக்கு கட்ட தெரியும். நான் என்ன தெரிஞ்ச முறைக்கு நான் பரவாயில்ல கட்டி மோடெல்லாம் போட்டு முடிக்கிற ஒன்னரை மணி பகல் சாப்பாடு தேத்தனி எல்லாம்.
நீங்க சொந்த இடம் எதாம்மா?
என்னோட சொந்த நீர் ஒழுங்கு.
நீங்க சிங்களமா?
ஓ ஓ ஓ
சிங்களம் என்ன நீங்க? இந்த அடுப்பு அம்மாக்கு தந்தது வந்து ஒரு முஸ்லீம் சகோதரன்.
ஆ ஆ
ஓ நாங்கள் வேண்ட இருந்த நாங்கள். அப்ப அவர் இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் வந்து டெனியை கூப்பிட்டு இப்படி நான் அம்மாவோட வீடியோ பார்த்தேன் நான் என்று சொல்லி இந்த அடுப்பை கொடுத்து விட்டுருந்தேன்.
நீங்க இதுக்கு இங்க வச்சு விட்டாலும் இதுல
சரி அம்மா, இங்கே அழாதீங்க. இது இப்ப இதுல வந்து மழை வந்தா தான் பிரச்சனை என்னம்மா?
அது கிடக்கு சரி கட்டு வைங்க.
அதுக்கு தான் இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டா.
இந்த இந்த சைட்டுகளெல்லாம் அடைக்கணும் என்ன? இப்போ தண்ணிக்கு என்னம்மா செய்கிறீங்க?
இல்லை, இவங்களும் போய் தான் எடுத்துட்டு வராங்க குடிக்க.
இந்த இவ அம்மா எடுத்து தருவாவா?
இவவும் அந்த
அம்மாவும் நொண்டி நொண்டி தான்.
ஆ, நீங்களும் தனியாவாம்மா இருக்கிறீங்க?
ஓமையா, எனக்கும் ஒருத்தர் இல்லை, நான் கேளுங்க. இதுல இருக்க ரெண்டு ஒரே வந்து வந்து நான் பார்க்குறேன். அதுல இருக்க எனக்கு போவே இல்லாது.
ஓ ஓ, அது சரி.
இதுல இருக்கனால பக்கத்துல நம்ம ஓடி வர்றது, தண்ணியை கிண்ணியை கேட்டாங்க.
இல்லை, இப்போ இவ இந்த வீடு மாதிரி வந்ததால இப்போ அம்மா ப பக்கத்தில் இருக்கிறது உதவியா இருக்குமா என்ன?
நான் அவன் வந்து இரு கதைச்சிட்டு இருப்பான். எங்கேயா நான் வந்து இருக்கிறது எனக்கு கோழி குஞ்சுற பார்த்ததாயா நம்மளுக்கு சாப்பாடு நமக்கு.
யூனிச்சார் வீடு தந்துச்சு ஐயா.
ஆ
முத முத நான் வந்த உடனே இருந்து அறுபத்தொம்போதுல வந்து இருந்தேன்.
ஓ
யூனிச்சார் வீடுகள் கொடுத்தாங்க தானே, அந்த நேரம் எனக்கு ஒரு வீடு வந்துச்சு.
ஓ ஆ
அதோட நான் இந்தியாவுக்கு ஓடினேன்.
ஓ
தொண்ணூறுல இந்தியாவுக்கு ஓடி ரெண்டாயிரத்தி ஆ ஆ
நாங்கள்
ஓ
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்தேன்.
ஆ
வந்து புருஷன் அதோட கேன்சர் வந்து செத்துட்டாரு.
ஓ
நான் தட்டா தனிய ஏதோ அந்த புள்ள வந்து முள்ளிக்குளத்து புள்ள வந்து ஓ அப்பதான் போய் புதன்கிழமை ஒரு செத்த வீடு தங்கச்சி, அது கூட போகல.
அவவா வந்து இதெல்லாம் எடுத்து தந்தது
சந்திரா இன்பத்தாத தங்கச்சி புருஷன் தம்பிட மனுஷி போக முடியலையா. அதோட என் மகன் நாலு நாள் அந்த வீடை போய் கேட்டு எல்லாம் கூட்டி ராவோடு ஒருத்த மக முள்ளிக்குளத்து புள்ள.
உங்களோட மகனா? அவ முள்ளிக்குளம் அவதான் அவ செய்தா என்ன? ஜெயசிலி அம்மா, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். உங்களுக்கு மதிய சாப்பாடும் வேண்டி கொண்டு வந்து நாங்கள் சாப்பிடுங்கோ.
சரி
நாங்கள் எப்படியும் அடுத்த கிழமை தெரிந்த நாங்களும் எல்லாரும் கொஞ்சம் பிஸி தான். எப்படியும் அடுத்த கிழமை உங்களை வந்து பார்க்குறோம். டெய்லி டைம் இருக்கக்குள்ளே வந்து உங்களை பார்ப்பேரம்மா.
சரி, சாமான் கொடுத்த வீடு இது பண்ண செய்து வந்த என்ன இனி ஏற்கனவே எங்களுக்கு.
சரி பாப்போம், நாங்கள் திரும்ப வாரோமே என்னம்மா.